சீராக்கின் ஞான நூல் 32ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவார்த்தை. வைகறையில் அவரை தேடுவோர் பரிவை பெற்றுக்கொள்வர் என்ற வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசு இரட்சகரே, உமது பிள்ளைகள் நாள்தோறும் உம்மை ஆர்வத்தோடு நாடி தேடிடும் ஞானத்தை பொழிந்திடுவீராக. அதிகாலையில் உமது வார்த்தைகளை தியானித்து வாழ்வாக்கும் வல்லமையை வழங்கிடுவீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் உமது திருவுளத்திற்கு தங்களை அர்ப்பணிக்க பயிற்றுவிப்பீராக. அது நிமித்தம் உமது பரிவை பெற்றுக்கொள்ள துணை புரிவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.